அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஜாஹிலியத்துடைய காலம், இஸ்லாத்திற்கு முந்தைய காலம், இஸ்லாத்தினுடைய ஆரம்ப காலம், காபாவை தவாஃப் செய்வார்கள். தவாஃப் செய்யும் போது துஆ செய்யக்கூடிய துஆ என்ன தெரியுமா? அரஃபாவுடைய மைதானத்தில் துஆ செய்வார்கள். அந்த துஆ என்ன தெரியுமா? வெறுமனே துன்யாவை மட்டுமே கேட்பார்கள், மறந்து கூட ஆகிரத்தை பற்றி கேட்க மாட்டார்கள். அல்லாஹும்ம ர்ஸுக்னா இபுலன் வபகரன் வகனபன், யா அல்லாஹ் எனக்கு ஒட்டகம் கொடு, மாடு கொடு, ஆடு கொடு, துன்யாவை மட்டுமே கேட்பார்கள். காபாவை தவாஃப் செய்யும் போதும் ஹஜ்ஜுடைய அந்த அமால்களை செய்யும் போது அரஃபாவுடைய மைதானத்தில் கூட துன்யாவை மட்டுமே கேட்கக்கூடிய வலிமை இருந்தது. அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரிவாயத் செய்கிறார்கள், ஹஜ்ஜை செய்துவிட்டு உம்ராவை செய்துவிட்டு அவர்கள் கேட்கக்கூடிய ரெண்டு துஆக்கள், அல்லாஹும்ம அஸ்கினல் மதர் வ அஅதினா ஸஃபர். இந்த ரெண்டு துஆக்களை தான் ஹஜ் உம்ரா செய்துவிட்டு கேட்பார்கள். அஸ்கினல் மதர், யா அல்லாஹ் மழையை பொழிய வைப்பாயாக. பாலைவன பூமியில் மழை பொழிவது மிக குறைவு, மழையை கேட்பார்கள். இரண்டாவது எதிரியை சந்தித்தால் வெற்றியை கொடு, யுத்த களத்தில் வெற்றியை கொடு. இந்த இரண்டு துஆக்களையும் தான் அவர்கள் ஹஜ் உம்ரா செய்துவிட்டு கேட்பார்கள். அல்லாஹ் தஆலா சொல்கிறான், ஃபமினன் நாசி மன் யகூல், மனிதர்களில் சிலர் ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா, துன்யாவில் அதுதான் இதுதான் என்று கேட்பார்கள். வமா லஹு ஃபில் ஆகிரதி மின் கலாக், அவர்களுக்கு ஆகிரத்தில் எந்த ஒரு பங்கும் கிடைக்காது. காரணம், அவர்கள் ஆகிரத்தை கேட்கவில்லை, துன்யாவை கேட்டார்கள், துன்யா அவர்களுக்கு கிடைத்தது. அல்லாஹ் தொடர்ந்து சொல்கிறான், வமின்ஹும் மன் யகூல், இன்னும் சிலர் இருக்கிறார்கள், அவர்கள் இப்படி துஆ செய்வார்கள், ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வ ஃபில் ஆகிரதி ஹஸனா வ கினா அஸாபன் நார். யா அல்லாஹ், துன்யாவில் அழகானதை கொடு, ஆகிரத்திலும் அழகானதை கொடு, வ கினா அஸாபன் நார், நரக நெருப்பை விட்டு எம்மை பாதுகாத்து விடு. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி தருகிறான், எவ்வாறு துஆ செய்ய வேண்டும்? வெறுமனே துன்யாவை மட்டும் கேட்காதீர்கள், துன்யாவையும் கேளுங்கள், ஆகிரத்தையும் கேளுங்கள். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா, யா அல்லாஹ் இந்த துன்யாவில் ஹஸனாவை, நல்லதை அழகானதை மட்டுமே தருவாயாக. வஃபில் ஆகிரத்தி ஹஸனா, ஆகிரத்தில் அழகானதை நல்லதை மட்டுமே தருவாயாக. வகினா அஸாபன் நார், நரக நெருப்பில் இருந்து எங்களை பாதுகாப்பாயாக. அதாவது சுவர்க்கத்தை கேட்கிறோம், நரகத்தை விட்டும் பாதுகாக்கப்பட்டால் சுவர்க்கம் தான். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களுக்கு கற்றுத் தரக்கூடிய துஆக்களில் மிக அற்புதமான ஒரு துஆ தான் ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வ ஃபில் ஆகிரத்தி ஹஸனா வ கினா அஸாபன் நார் என்ற துஆ. முஃபஸ்ஸிரூன்கள், குர்ஆனுடைய விரிவுரையாளர்கள், குறிப்பாக இமாம் ஃபக்ருத்தீன் ராசி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் எழுதுகிறார்கள், மக்கள் மூன்று விதமாக துஆ செய்யக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். சிலர் துன்யாவை மட்டுமே கேட்பார்கள், உலகத்தை மட்டுமே கேட்பார்கள். யா அல்லாஹ் நல்ல கல்வியை கொடு, நல்ல வேலை வாய்ப்பை தான், நல்ல வருமானத்தை தான், ரிஸ்கில் பரக்கத்தை, குடும்ப வாழ்க்கையை சந்தோஷமாக அமை, வீடு தான், வாகனம் தான். துன்யாவை மட்டுமே சிலர் கேட்பார்கள், அவர்களுக்கு ஆகிரத்தில் எந்த பங்கும் இருக்காது. இன்னும் சிலர் இருக்கிறார்கள், அவர்கள் ஆகிரத்தை மட்டுமே கேட்பார்கள். ஆகிரத்தை கேட்பது நல்லதுதான், ஆனால் துன்யாவையும் கேட்க வேண்டும். அது அவ்வளவு நல்லதல்ல. ஆகிரத்தை மட்டுமே கேட்கக்கூடாது. மனிதன் பலகீனமானவன், துன்யாவுடைய தேவைகளும் இருக்கிறது. காதல் ஃபக்ரு ஐயகூன குஃப்ரா, வறுமை என்பது குஃப்ராக ஆகிவிடா நெருங்கிவிட்டது. வறுமை சில வேளை குஃப்ருக்கு கொண்டு போய்விடும். இமாம் ஃபக்ருத்தீன் ராசி ரஹிமஹுல்லாஹ் எழுதுகிறார்கள், மூன்றாவது சில மக்கள் இருக்கிறார்கள், அவர்கள் துன்யாவையும் கேட்பார்கள், ஆகிரத்தையும் கேட்பார்கள். இந்த மூன்றாவது வகைதான் வரவேற்கத்தக்க வகை. குர்ஆனில் அல்லாஹ் தஆலா இந்த மூன்றாவது வகையை தான் சொல்கிறான். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வ ஃபில் ஆখিরাতি ஹஸனா. துன்யாவிலும் நல்லதை தான், ஆகிரத்திலும் நல்லதை தான். கண்ணியத்துக்குரியவர்களே, யாராவது ஒருவர் அவருடைய இஷ்டத்துக்கு துஆ கேட்டுக்கொண்டே போகிறார், அவருடைய எல்லா தேவைகளையும் கொட்டுகிறார்.
ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வ ஃபில் ஆখিরাতি ஹஸனா. இந்த துஆவில் அவர் மனத்தியால கணக்கு கேட்கக்கூடிய எல்லா துஆக்களும் இந்த ரெண்டு மூன்று வார்த்தைகளில் உள்ளடங்கி விடுகிறது. இந்த துஆவை தாண்டி ஒருவரால் எதையும் கேட்டுவிட முடியாது. ஒரு சில வார்த்தைகள் தான், ஆனால் அதனுடைய அர்த்தங்கள் மிக விசாலம். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வ ஃபில் ஆখিরাতি ஹஸனா வ கினா அஸாபன் நார் என்ற துஆவை தாண்டி யாராலும் துஆ செய்ய முடியாது. மனத்தியால கணக்கு துஆ செய்தாலும், எங்களுடைய தேவைகளை அல்லாஹுக்கு முன்னால் அனைத்தையும் கொட்டினாலும் அந்த எல்லா தேவைகளும் இந்த துஆவுக்குள்ளால் உள்ளடங்கிவிடும். அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கக்கூடிய துஆக்களில் அதிகமாக ரசூலுல்லாஹ் கேட்கக்கூடிய துஆ தான் ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா என்ற துஆ.